Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலகிரி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க இல்லையா? அதுக்காக ட்ரெஸ்ஸு, துணிமணி எல்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம Pallavan என்னடான்னா நெறைய ட்ரெஸ்ஸ எடுத்து வச்சு பேக் பண்ணிட்டாப்ல. எதுக்கு இவ்ளோ ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் விதவிதமா ஃபோட்டோ எடுப்பேன். வேற வேற ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுக்கணும்ல, அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம Pandian முன்னாடியே எல்லாம் எடுத்து வச்சுட்டு, வெளியில வந்து வானதியோட ஃபோட்டோவ ஃபோன்ல பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இத Chozhan பார்த்துட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. ஏன்டா வேணாம் வேணான்னு சொல்லிட்டு, இப்ப வானதியோட ஃபோட்டோவ வச்சு சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கப்புறம் நம்ம Chozhan அத வாங்கி பார்த்து, ரொம்ப மொக்க மூஞ்சா இருக்கே அப்படின்னு கிண்டல் பண்ண, Pandian உக்கு கோவம் வந்து அங்க வாக்குவாதமா ஏற்படுது. அதுக்கப்புறம் நம்ம Cheran வந்து எப்படியோ சமாதானப்படுத்திட்டாங்க. போகும் பொழுது தான் நடேசனையே பார்க்குறாங்க. ஸோ இப்ப நடேசனை எழுப்பிட்டு நாங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டு வரோம். நீங்க வீட்ட பார்த்துக்குங்க. வீட்ட தொறந்து போட்டுறாதீங்க. அப்படி இப்படின்னு அட்வைஸ போட்டு கிளம்பிடுறாங்க கார் எடுத்துக்கிட்டு. இந்த பக்கம் நம்ம Nila வோட ஃபேமிலி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா, ஏலகிரிக்கும் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் வந்து ரூமுக்கும் போயிடுறாங்க. இங்க இப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Cheran, Chozhan எல்லாருமே கார்ல ஏறி கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. வர்ற வழியில அங்கங்க கார நிப்பாட்டி அத பார்க்கணும், இத பார்க்கணும்னு பார்த்துக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் Nila ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிறதுக்காக, இங்க ஒரு பெட்ரோல் பங்க்ல நிப்பாட்டி அங்க பாத்ரூம் இருக்காட்டுக்கு அத யூஸ் பண்ணிக்க சொல்றாங்க. இப்படியே ரொம்ப கலகலப்பா, ரொம்ப சந்தோஷமா கலகலப்பா பேசிக்கிட்டு அப்படியே கார்ல போய்க்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம Chozhan என்னடான்னா, எப்படியாச்சும் இந்த ட்ரிப்ல Nila வ இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு வராப்ல. அதுல ஒண்ணு தான் இந்த வண்டியில பாட்டு போடுறத வெறும் ரொமான்டிக் சாங்கா போட்டுக்கிட்டு வராப்ல. ஆல்ரெடி இந்த விஷயத்துக்காக வந்து ரொமான்டிக் சாங்கா எடுத்து பிளேலிஸ்ட் பண்ணி வச்சிருக்காப்லயாட்டுக்கு. இப்படி இவங்க கார்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க. இனிமேக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.